இன்னும் கொஞ்ச நாள் அதிமுக பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தங்களது கவலையாக இருப்பதாக எம்பி கனிமொழி தெரிவித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி பகுதியில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி திமுக மகளிர் அணி மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டு ஏற்பாடுகளை நேற்று ஆய்வு செய்த எம்பி கனிமொழி செய்தியாளர்களிடம் கூறியது, மேற்கு மண்டலத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் அணி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அந்த மாநாடு பெண்களின் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருந்தது. தமிழகம் முழுவதும் பெண்கள் திமுகவை சார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மறுபடியும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லக்கூடிய மாநாடாக தஞ்சாவூரில் நடைபெறும் மாநாடு நிச்சயமாக அமையும். சுமார் ஒன்று புள்ளி இருபத்தைந்து லட்சம் மகளிருக்கு மேல் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறோம். அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிடவில்லை, சில அறிவிப்புகளை தான் வெளியிட்டிருக்கிறது. அதிமுக ஏற்கனவே திட்டமாக அறிவித்ததை அவர்கள் செயல்படுத்த மறுத்துவிட்டார்கள். பெண்களுக்கு ஸ்கூட்டி வழங்கும் திட்டத்தை பிரதமரை அழைத்து ஒரு திட்டமாக அறிவித்தார்கள். அதை யாருக்கும் கொடுக்காததால் அதை மறந்துவிட்டு மறுபடியும் தேர்தல் அறிவிப்பாக வெளியிட்டுள்ளனர். எனவே அது குறித்து கருத்து சொல்ல ஒன்றுமில்லை. அதிமுக தங்களுக்கு உடன்பாடு இல்லாதவர்களுடன் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் எப்படி வெற்றி பெற முடியும்? அதிமுக என்ற கட்சி இன்னும் கொஞ்சம் நாளாவது பத்திரமாக இருக்க வேண்டும் என்றும் தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு உள்ளோம். எங்களது கவலையும் அதுவாக தான் உள்ளது. தேர்தல் வருவதால் பிரதமர் Modi தமிழகத்துக்கு அடிக்கடி வருவார். இவ்வாறு அவர் கூறினார். அப்போது எம்பி முரசொலி எம்எல்ஏக்கள் Durai Chandrasekaran, T K G Neelamegam, Poondi Kalaivanan, mayor Sen Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.